ஹலோ பிக்னர்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம forty four inch blouse cutting பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிறது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லீவ். இவங்களோட ஸ்லீவோட அளவு வந்து பதினெட்டு. பதினெட்டரையில் பாதி வந்து நம்ம ஒம்பதே கால் எடுத்துக்கிறோம். கையோட உயரம் வந்து ஒன்பது, ஆம்கோல் ரவுண்ட் வந்து எயிட், எட்டே கால், அதாவது பதினாறு. இங்கே வந்து நம்ம மூணு இன்ச்சு கட்டிங் துணி எடுத்துட்டு மீதி ஆறு இன்ச்சு துணி நமக்கு இருக்கும். இது ஒன்பது இன்ச்சு. இதான் ஸ்லீவோட மெஷர்மெண்ட்டு. அப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டோட அந்த முன்பக்கம் வெட்டுறது வந்துட்டு ஒன் இன்ச், ஒன்றே கால் இன்ச் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கணும். நம்ம இந்த மாதிரி பீஸ் வரும். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டோட இது எடுத்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் துணி நிற்காது. அக்கலாண்ட ஃப்ரண்ட்டில் துணி நிற்காது, முன்பக்கம் கழுத்து பக்கம் கண்டிப்பாக ஃப்ரண்ட் இந்த இது எடுத்தே ஆகணும், சரிங்களா? இது அவங்கவுங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு இன்ச்சு, ஒன்றே கால் இன்ச்சு, அரை இன்ச்சு, கால் இன்ச்சு அந்த மாதிரி எடுக்கணும். இவங்க வந்து ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சு ப்ளவுஸுன்றதுனால இவங்களுக்கு நான் ஒன்றே கால் இன்ச்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் ஸ்லீவோட அளவு, புரிஞ்சுதுங்களா? அதாவது கை உயரம் ஒன்பது, ஆம்கோல் ரவுண்ட் வந்து பதினெட்டுக்கு ஒன்பதே கால். மூணு இன்ச்சு துணியை இந்த ரவுண்ட்லேருந்து நம்ம வெட்டி எடுத்துட்டு மீதி ஆறு இன்ச்சு துணி நமக்கு இருக்கணும். நெக்ஸ்ட்டு இப்போ பேக்குக்கு போவோம். இவங்க மார்பு சுற்றளவு ஃபார்ட்டி ஃபோர் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். அப்போது ஃபார்ட் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபோர்னா ஃபார்ட்டி எயிட்டு. கொஞ்சம் இவங்க டைட்டாக கேட்கறதுனால நம்ம ஃபார்ட்டி சிக்ஸ்லேயே நம்ம பண்ண போகிறோம் நம்ம. அதனால் அதை டிவைட் பண்ணால் நாலாக பிரித்து ரெண்டாக பிரிக்கும் போது பதினொன்றரை, மார்பு சுற்றளவு பதினொன்றரை வைக்கிறோம். இவங்களுக்கு நெக்கோட ரவு உயரம் வந்து பத்து, உடம்போட உயரம் வந்துட்டு பதினாறு, ஹைட்டு வந்து இவங்களுக்கு பதினாறு வேணும். ஷோல்டரோட அளவு வந்து ஏழு கூட வைக்கலாம். இவங்க வந்து கொஞ்சம் ப்ராட் நெக்கு போடுறதுனால மூணு இன்ச்சு ஷோல்டரும் மூணே முக்கால் இன்ச்சு கிளாத்தும் நமக்கு இருக்கணும். அதே மாதிரி இந்த ஆம்கோல் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு ஆறரை இன்ச்சு உயரத்துலேருந்து வளைச்சி எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் பதினொன்றரை இன்ச்சு பக்கத்தில் ஒன்றரை இன்ச்சு துணி விட்டுக்கணும். இதோட உயரம் வந்து மீதி ஒன்பதரை, ஆறரை போயிட்டு ஒன்பதரை துணி நமக்கு இங்கே இருக்கணும். இதான் வந்து நமக்கு பேக்கோட அளவு. ஷோல்ட்ரு கரெக்டாக மூணு மூன்று கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக கேட்குறவங்களுக்கு மூணு மூன்று கூட எடுத்துக்கலாம். இவங்க வந்து கொஞ்சம் அதாவது ஷோல்ட்ரு இறங்கக்கூடாது, கொஞ்சம் கிட்ட நெருக்கமாக இருக்கணும் வயசானவங்கன்றதுனால நம்ம வந்து மூணு இன்ச்சு தான் நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம்.
ஷோல்டரோட துணியும் நல்லா க்ளோஸாக வரணுன்றதுனால மூணே முக்கால் துணி வந்து நமக்கு இருக்கணும். பத்து இன்ச் உயரம் வந்து நார்மலாகவே இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கீழே வரும், நார்மல்ன்றத விட கொஞ்சம் கீழே வரும். இடுப்பும் நல்லா இறங்க வரும் பதினாறு இன்ச்சு. இப்போது பேக் சொல்லியிருக்கேன், ஸ்லீவ் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரண்ட்டு சொல்லித்தரேன். கண்டினியூ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஒரு வீடியோவும் அடுத்தடுத்து போடுறது பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஒன்று ஒன்றா கற்றுக்கலாம். கற்றுக்கின்னு நீங்கள் துணி எடுத்து கட் பண்ணி ப்ளவுஸ் தைக்கலாம். Thank you.